ஆப்பிள் துருவி காய வச்சு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருக்கணும், அதையும் போட்டுக்கலாம். பீட்ரூட்டும் நல்லா பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்க. நல்ல ஒரு ரோஸ் ரோஸ் மில்க்லாம் குடிச்சிங்களா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு பாருங்க. இதை வடிகட்டி குடிச்சுக்குங்க. ம் கண்டிப்பா உங்க வீட்டு குழந்தைங்க சாப்பிடுவாங்க.
சூப்பர்,
எந்த மாதிரி இருக்கு?
அருமையா இருக்கு.
அருமையா இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வேணுன்றவங்க நான் சொல்றத சொல்லிட்டேன், நீங்க செஞ்சு பாருங்க. டாக்டர்மா, நான் டாக்டரா?
ஆ, இங்க பாத்தீங்களா?
குடிக்கிறீங்களா? ம்
ம்.
குடி. நல்லா அந்த என்னது ரோஸ் மில்க் மாதிரி இருக்கு. அதாவது ஒரு ஆறு மாச குழந்தைங்கள்ல இருந்து ஒரு நாலு வயசு குழந்தைங்க வரைக்குமே அவங்களுக்கு வந்து ஒழுங்கான சாப்பாடு வந்து சாப்பிட்றது கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல ஒரு பத்து மணிக்கு இல்லைன்னா ஒரு ஒரு நாலு மணி போல டைம்ல அவங்களுக்கு என்ன கொடுக்கணுன்றே நமக்கு தெரியாது. அவங்களுக்கு வந்து ஆஹ் பசியோட இருக்க மாதிரியே நமக்கும் ஒரு கவலையாவே இருக்கும். அந்த நேரத்துக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது கொடுக்கலாமே அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஒரு பால்ல போட்டு கலந்து பிள்ளைங்களுக்கு ஸ்பூன் வச்சு ஊட்டி விடலாம். அப்படி இல்லைன்னா பால்லையே கலந்து நம்ம வந்து மில்க் மாதிரியும் கொடுக்கலாம், ட்ரிங்க்ஸ் மாதிரியும் கொடுக்கலாம். குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
ஹெல்த்தி ஃபுட்டை செய்யறதுக்கு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், என்னென்னலாம் எடுத்திருக்கேன் பாருங்க. நான் இதில் வந்து ஆப்பிள் ஒரு கிலோ அளவுக்கு எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு, அதுக்கப்புறமா தோல் சீவறதுக்கு முன்னாடியே நான் என்ன பண்ணிட்டேன், நல்லா கழுவிட்டு தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அதை தோல் சீவி காய வச்சிடணும். அது மாதிரி பீட்ரூட்டும் அப்படிதான், பீட்ரூட்டும் ஒரு கிலோ அளவுக்கு எடுத்தேன். பாருங்க இதில் கொட்டி வச்சிருக்கேன். காய வச்சிங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அது மாதிரி கேரட்டு இதுவுமே ஒரு கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இது எல்லாமே நல்லா கழுவிட்டு நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா சீவி வெயில்ல காய வச்சிடணும். பாருங்க, இப்ப நான் சொல்றதெல்லாம் ஃபர்ஸ்ட் வறுத்து இதுல இருக்க மேல தோலை நல்லா அப்படியே கையை வச்சு ஆறுனதுக்கு அப்புறம் அப்படியே பிசைஞ்சு விட்டீங்கன்னா தோல் வந்துடும். அப்புறம் நமக்கு பொடி பண்றது ஈஸியா இருக்கும். நூறு கிராம் அளவுக்கு பிஸ்தா எடுத்துக்கோங்க. இதுல அந்த சொத்தையெல்லாம் இல்லாம பார்த்துட்டு போட்டுக்குங்க. அப்பதான் பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். இதை நல்லா வறுக்கும் போதே என்ன ஆகும்னா மேல இருக்க தோல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்துடும். நல்லா வறுத்துக்குங்க, கருக விட்டுறாம வறுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். இதோடய சேர்த்து நான் வேர்க்கடலை இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நூத்தம்பது கிராம், அதாவது பிஸ்தாலாம் வந்து நூறு நூறு கிராம் போட்டுக்கோங்க, வேர்க்கடலை நூத்தம்பது கிராம் போட்டுக்கோங்க. இது ரெண்டுமே தான் தோல் இருக்கும். அதனால இது ரெண்டுத்தையும் ஒன்னா போட்டு நல்லா வறுத்து இந்த தோலை ஃபர்ஸ்ட் எடுத்துருவோம். இது கொடுக்கறதுனால மோஷன் வந்து டைட் ஆயிடுமோ அப்படின்லாம் நீங்க நினைக்காதீங்க. அதை வந்து நல்லாக்கி கொடுக்கறதுக்கு தான் நம்ம வந்து இதுல கேரட்டு, பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் ஆப்பிள் இதெல்லாம் கொடுக்கறதுனால, இதுல கலந்து கொடுக்கறதுனால மோஷன் வந்து இருக்காது. மக்கானாலாம் இருக்கு இல்லையா அது, அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அவலு, இதெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மோஷன் இறுகி வராது. வெறும் நட்ஸ் மட்டும் கொடுக்கும் போது உங்களுக்கு மோஷன் ப்ராப்ளம் வரும். அதே வந்து புரோட்டீன் நட்ஸ் பவுடர்ல எல்லாம் நம்ம வந்து அதுக்கு தான் அத்திப்பழம் சேர்த்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் சேர்ப்போம், பேர் என்ன திராட்சை, அதெல்லாம் சேர்க்கறதுனால உங்களுக்கு அதுலயுமே மோஷன் ப்ராப்ளம் வராது. குழந்தைங்களுக்கு அது முக்கியமானது. ஏன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப டைட்டா கொடுக்கும் போதும் மோஷன் ப்ராப்ளம் வந்துடும். இது பயப்படாம கொடுக்கலாம். இந்த கேரட்டு, பீட்ரூட், ஆப்பிள் நீங்க ரெடி பண்ணி வச்சுட்டீங்கன்னா இது செய்யறது ரொம்ப ஈஸி. நல்லா பட பட படன்னு வெடிக்கும் போது மேல இருக்க தோல் எல்லாம் வந்துடும். பாருங்க, இதுலயே நம்ம என்ன பண்ணுவோம், பாதாம் நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுல மட்டும்தான் தோல் வரும், அதனால எல்லாமே ஒன்னா போட்டு வறுத்துக்கலாம். நான் வந்து நூறு நூறு கிராம் போடுறேன். உங்களுக்கு வேண்டாம்னா கம்மி கம்மியா கூட போட்டுக்கோங்க, இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கிராமா கூட போட்டு மீதி இருக்க பொருட்கள் எல்லாம் ஜாஸ்தி போட்டு கூட நீங்க செஞ்சுக்கோங்க. நான் கொஞ்சம் நிறைய செஞ்சு என் பேரனுக்காக வச்சிருவேன். அதனால ஏதாவது ஒரு முறையில அவனுக்கு வந்து இதை ஃபுட்ல கலந்துருவோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். நல்லா படபடன்னு எல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப எடுத்து ஒரு தட்டுல மாத்திக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறினோடனே நல்லா தேய்ச்சி விட்டு புடச்சிக்கலாம். பாருங்க, இப்ப வந்து முந்திரியும் நூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன், முந்திரியும் போட்டுக்கலாம். இதுலயே வால்நட் பாருங்க, வால்நட் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா வால்நட் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி சிக்கு வாசம் மாதிரி இருக்கும், பசங்களுக்கு ஒரு சிலது பிடிக்காது. ஆனா வளர்ற குழந்தைங்களுக்கு வால்நட் போட்டு கொடுக்கும் போது ரொம்ப நல்லது.
இப்போ தனியாக வறுக்கும் போது என்ன ஆகும், இது வந்து உங்களுக்கு கரிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். அதனால ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை இப்படி வறுக்கும் போது உங்களுக்கு வந்து தீஞ்சு போகாது. இதுலயே நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஆப்பிள் துருவி காய வச்சு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருக்கணும், அதையும் போட்டுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா காய வச்சு எடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு வரணும், அதை போட்டுக்குங்க. பாருங்க, இதெல்லாம் வறுக்கும் போது நம்ம என்ன பண்ணலாம், கேரட்டு எல்லாமே நூறு நூறு கிராம் இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் பீட்ரூட், பீட்ரூட்டு நல்லா பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு இந்த மாதிரி நல்லா காஞ்சிருக்கணும். இதுலயே மக்கானா, இதுவும் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே எடுத்து நல்லா வறுத்துடலாம். வறுக்கும் போது நமத்து போற மாதிரி இருக்கும், ஆனா வறுத்து எடுத்து வச்சதுக்கு அப்புறம் நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். ஏன்னா எல்லாமே நல்லா காய வச்சுதான் வச்சிருக்கோன்றதுனால பயப்பட வேண்டாம். நீங்க ரெண்டு ஒரு கிலோ நீங்க இது பண்ணீங்கன்னா தான் கேரட் பீட்ரூட்லாம் நீங்க வந்து சீவி காய வச்சு வச்சீங்கன்னா தான் உங்களுக்கு நூறு கிராமே கிடைக்கும். நான் காய வச்சது தான் நூறு கிராம் சொல்றேன் நான். பாருங்க, நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதெல்லாம் தனியாக கொட்டி வச்சிடலாம். பாருங்க, இதுல வந்து சிகப்பு அவல் கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கலாம். வெள்ளை அவல் வேண்டாம், சிகப்பு அவல் எடுத்துக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது கிராம் அளவுக்கு ஏலக்காய் எல்லாத்தையுமே போட்டு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்க, இது எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதெல்லாம் எடுத்து ஒரு தட்டுல மாத்திடலாம் எல்லாத்தையும். வேர்க்கடலை, பாதாம், அதுக்கப்புறமா வந்து பிஸ்தா, இது எல்லாத்தையும் வந்து வறுத்து வச்சிருந்தேன் இல்லையா. இப்போ இது கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அதை கிளீன் பண்ண உடனே எல்லாத்தையும் ஒன்னா போட்டு இந்த கல்கண்டும் போட்டு, பனங்கல்கண்டு இதையும் போட்டு நான் சொன்ன மாதிரி இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்க அரை கிலோ அளவுக்கு போடுங்க. அதுக்கப்புறம் நீங்க கலக்கும் போது உங்களுக்கு வேணும்னா உங்க பிள்ளைங்களுக்கு தேவைன்னா நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்க அப்புறமா சேர்த்துக்கலாம். இது ஆறுனதுக்கு அப்புறம் அரைச்சு உங்ககிட்ட காமிக்கிறேன். எல்லாம் ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறம் கலந்து போட்டுக்கோங்க. பீட்ரூட், கேரட்டு, ஆப்பிள் இதெல்லாமே கலந்து போட்டுக்கோங்க. ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அரைச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன்.
போ போ வரேன், குச்சி எடுத்துட்டு வரேன் இரு. மறுபடியும் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதை வந்து என்ன பண்ணணும், இதை போட்டு இதையும் போட்டுட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்க நல்லா பவுடர் எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. மேலால எடுத்துக்கலாம். அப்படி பூ மாதிரி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்து, அதாவது இந்த மாதிரி எல்லாத்தையும் அரைச்சிட்டு ஜலிச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இதை வந்து நீங்க ஒரு பாட்டில்ல போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. வண்டுல எதுவுமே வராது, நல்லா இருக்கும். இதுல மஞ்சள் தூள்லாம் கலக்க வேண்டாம். மஞ்சள் தூள் கலந்தீங்கன்னா அது கலர் வேற மாதிரி ஆயிரும். இதுல கேரட்டு, பீட்ரூட், ஆப்பிளோட ஒரிஜினல் கலர் இதுல அப்படியே இருக்கும் பாருங்க. இப்போ வந்து பால் எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்க, பீட்ரூட், ஆப்பிள், கேரட் எல்லாமே இருக்கிறதுனால இது பாருங்க நல்ல ஒரு சூப்பராக இருக்கு பாருங்க. இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு வடிகட்டி பிள்ளைங்களுக்கு கொடுங்க.
ரோஸ் மில்க் மாதிரி இருக்கு.
ம் நல்ல ஒரு ரோஸ் ரோஸ் மில்க்லாம் குடிச்சிங்களே எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு பாருங்க. இதை வடிகட்டி குடிச்சுக்குங்க. உங்களுக்கு வந்து வாயிலெல்லாம் தென்படாது. பெரியவங்களா இருந்தால் அப்படியே குடிங்க. சின்ன குழந்தைங்களுக்கு குடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வடிகட்டி கொடுங்க, நல்லாயிருக்கும். பாருங்க சூப்பராக இருக்கு. இதை தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ பாருங்க, இதையே நம்ம வந்து பாலில் கலந்தும் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நூறு எம்எல் அளவுக்கு பால் வச்சுருக்கேன். இதில் வந்து இதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு கலந்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு ஸ்பூன் அளவுக்கு கலந்துக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் இன்னும் கெட்டியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பவுட்ரு வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க கஞ்சி. நான் கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்க்குறேன். சாப்பிட்டு பார்க்கட்டா கார்த்தி? ம் கண்டிப்பாக உங்க வீட்டு குழந்தைங்க சாப்பிடுவாங்க. ஒரு நாள் யுகன் வரட்டும், நான் செஞ்சு யுகன் கூட்டி விட்றேன் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். கார்த்தி, உன் பையனை கூப்பிடுறியா? கூப்பிடு.
குமரா.
குமரா இங்க வா, இதை சாப்பிட்டு பாரு, சூப்பரா இருக்கும், அல்வா மாதிரி இருக்கும்டா. சாப்பிட்டு பாக்குறியா? சாப்பிட்டு பாக்குறியா? சுடும், அல்வா மாதிரி இருக்கும்டா அது. ம் ம் உனக்கு பாரு, நீ விளையாடும் போது மண்ணுல எல்லாம் போய் விளையாண்டு உனக்கு பத்திய வாய்க்குல எல்லாம் புண்ணு வந்துருச்சு.
அல்வாவா?
இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தி. நான் அப்பாட்ட கொடுத்து அனுப்புறேன், நீ சாப்பிடுன்னா. சுடுதா? சுடுதா? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? எப்படி?
போதும்.
சாப்பிடு, சாப்பிடு. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இந்த மாதிரியும் காய்ச்சி கொடுக்கலாம் கார்த்தி. இருடா உனக்கு பாரு, மில்க் ஷேக் மாதிரி இருக்கு. இதை வந்து நாங்க நல்லா பால் ஆற வச்சுட்டு இதுல இந்த பவுடரை போட்டு நீங்க மிக்சியில போட்டு அடிச்சு வடிகட்டி கூட பசங்களுக்கு மில்க் ஷேக்கா கொடுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இருடா வரேன், இதுல எல்லாம் தெளிச்சிட போது. வடிகட்டுறது எடு. சூடா இருக்கும்டா, உனக்கு பாதி எனக்கு பாதி. சூடா இருக்கும். சூடா குடிப்பியா?
எனக்கு ஆட்டி தான் குடிப்பேன்.
ஆட்டினா குடிப்பேன் நான். இரு வரேன். இந்த ஸ்பூன்ல எடுத்து குடி. சூடா இருக்கிறதுனால கையில் பிடிச்சிக்கோ, இப்படி வச்சுக்கோ. இங்கிட்டு வா.
சூப்பர்,
எந்த மாதிரி இருக்கு?
அருமையா இருக்கு.
அருமையா இருக்கா? நான் உண்மையாவே சொல்லிலாம் கொடுக்கலைங்க. விளையாண்டு இருந்த பையனை கூட்டிட்டு வந்து உனக்கு இது பிடிச்சிருக்கா இது பிடிச்சிருக்கா, இந்த அல்வா பிடிச்சிருக்கு, ரெண்டுமே பிடிச்சிருக்கா, பரவாயில்ல.
ரெண்டுமே பிடிச்சிருக்கு.
அப்ப கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்க குழந்தைங்களுக்கு நீங்க இதை செஞ்சு கொடுங்க. காலையிலயும், அதாவது நம்ம பத்து மணி போல ஏதாவது என்ன கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருப்பீங்களா, அந்த நேரத்துக்கு இதையும் நாலு மணி போல இதையும் கொடுத்தீங்கன்னா பசங்க வந்து கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியா ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த டைமுக்கு தான் நம்ம என்ன கொடுக்கணும்னே தெரியாம இருப்போம். அது மாதிரி குடிச்சுக்கலாம். நான் கொஞ்சம் குடிச்சு பாக்குறேன்டா. இன்னுமே சக்கரை பத்தலை, நான் போட்ட அளவே எனக்கு பத்தலை. ஆனா வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறது கரெக்டா இருக்கும். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிட்டா என்னம்மா நீங்க என்னம்மா குழந்தைங்களே போட்டா நல்லா இருக்குன்றீங்க, நீங்க உங்களுக்கு வயசாயிடுச்சு குடிமான்னு சொல்லாதீங்க. இன்னும் கொஞ்சம் போட்டா இன்னும் சூப்பரா இருக்கும்னு சொல்றேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு போதும்.
அப்புறம் நிஜமா நல்லா இருக்கா?
நிஜமா நல்லா இருக்கா?
நிஜமா நல்லா இருக்குப்பா. இன்னுமே அப்படியே எடுத்து குடி. இன்னும் சூடு ஆறிடுச்சு, அப்படியே குடி குடி, அப்பதான் டேஸ்ட் தெரியும். நல்லா இருக்கா?
ம்.
ம் ம் பாருங்க, உண்மையாவே சொல்றேன், உங்க வீட்டுல இருக்க உம் ஆறு மாச குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இதை கொடுங்க. பெரியவங்க எல்லாம் குடிக்கிற மாதிரி இருந்தா வடிகட்டாதீங்க, அப்படியே குடிங்க. குடிக்கும் போது ஏன்னா இதுல வந்து நம்ம என்னது அது, சிகப்பு அவல் தான் சேர்த்திருக்கோம். அப்ப வந்து கஞ்சி குடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும், நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தா மட்டும் வடிகட்டி கொடுங்க. உங்க வீட்டு குழந்தைங்க நல்லா மென்னு சாப்பிடுவாங்கன்னா அவங்களுக்குமே இப்படியே கொடுங்க. எல்லா சத்துமே அப்படியே இருக்கும், நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க வீட்டுல இருக்க பிள்ளைங்க எப்படி விரும்பி குடிச்சாங்க அப்படிங்கறத என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க சொல்லுங்க. ஏன்னா நீங்க வந்து புரோட்டீன் நட்ஸ் பவுடர் நான் போட்டேன், போட்டது வந்து நிறைய பேர் குடிச்சு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. நான் பெருமைக்காகவோ பொய் சொல்லணும்னு நினைச்சோ நான் சொல்லலை. எனக்கு வந்து புரோட்டீன் நட்ஸ் பவுடர் வந்து நிறைய சேல் ஆயிட்டு இருக்குது. அது மாதிரி கண்டிப்பா இதுவுமே நல்ல ஒரு ஹிட் ஆகும்னு எனக்கு நல்ல மனசுல ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு கேரட், பீட்ரூட், ஆப்பிள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாவே நம்ம போடுறதுனால ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வேணுன்றவங்க நான் சொல்றத சொல்லிட்டேன், நீங்க செஞ்சு பாருங்க. டாக்டர்மா, நான் டாக்டரா?
இங்க பாத்தீங்களா?
குடிக்கிறீங்களா? ம்,
ம்,
இப்படி குடிடா பாருங்க, மில்க் ஷேக் மாதிரியே இருக்கு. குடி நல்லா, அந்த என்னது ரோஸ் மில்க் மாதிரி இருக்கு.
சூடா
அப்படியே குடி, ஸ்பூன்ல குடிக்காத, அப்படியே குடி. முத ஆறிடுச்சுல்ல. ம், சூடு இருக்கா?
இது சூடா இருக்கு.
சரி சரி குடி. அவங்க அப்பா ஏதாவது குறும்பு பண்ணாலும் நான் டாக்டர் அம்மா கிட்ட சொல்றேன் இருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம படிக்காத மேதை, படிக்காம நமக்கு டிகிரி டாக்டர் பட்டம் கொடுத்துட்டு இருக்காங்க. அங்க டாக்டரம்மா டாக்டரம்மா அப்படின்ட்டு. தங்கம் ஆஹ் கலக்கி விட்டு குடி. சரி, ட்ரை பண்ணி பாருங்க.